السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله.
نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال النبي صلى الله عليه وسلم: المؤذن أطول الناس أعناقا يوم القيامة. صدق الله العليم. நம்மையெல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக பிறக்க வைத்து மேலும் தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியமிக்க உம்மத்தில் நம்மையும் ஒரு அங்கத்தினராக அல்லாஹ் படைத்தானே, அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று ஒரு நபர் இஸ்லாத்திற்கு வருவது என்று சொன்னால் மிகவும் லேசான காரியமாக இருக்கிறது. ஆனால் அன்று ஒரு காலம் இருந்தது, இஸ்லாத்தில் ஆரம்பத்தில் காலமாக இருந்தது. அப்போ பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லீம் ஆனார்கள். அவர்களை மக்கத்து காஃபிர்கள் மிகவும் வெயில்மிக்க அந்த பாலைவனத்தில் படுக்க வைத்து அவர்கள் மீது பாரங்களை வைத்து தன்னை வேதனை செய்தார்கள். அந்த நிலையிலும் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வாயிலிருந்து வந்து என்னவென்று தெரியுமா நண்பர்களே? அவர்கள் வாயிலிருந்து வந்து அஹத் அஹத் என்றுதான் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் இஸ்லாம் வலுவடைந்த பின்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறையாக ரசூல் ஸல்லல்லாஹு முதல் முறையாக பிலால் அவர்களை பாங்கு சொல்வதற்காக வந்து நியமித்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இருக்கிறார் அல்லவா, அதில் வந்து அஷ்ஹது அல்லா ஷீன் வந்து சீன் அஸ்ஹது அப்படின்னு சொல்கிறார். அதனால் என்ன பண்ணுவாங்க, சஹாபாக்கள்லாம் சொல்லுவாங்க, யார் சொல்லலாம் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மக்தூம் எனும் சஹாபி அவர்களை பாங்குக்கு நியமிக்கிறார்கள். அடுத்த நாள் ஃபஜ்ர் வருகிறது.
அதற்கு பின் இப்னு மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்லி முடிக்கிறார்கள். அதற்கு பின்னால் தொழுகை ஜமாத் நடக்கிறது. அதற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இன்னும் நீங்கள் தொழுகவில்லையா என்று கேட்டபொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ரீலே, இப்பொழுதுதான் நாங்கள் பாங்கு சொல்லி தொழுதோம் என்று சொன்னார்கள். அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்கள் என் பாங்கு சொல்லவில்லையா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டினார்கள், இது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சத்தம் மேலே நாங்கள் அரிசில கேட்கும், அவர்கள் கேட்டு பாங்கு கேட்கும், அதை வைத்து தான் நாங்கள் தொழுவோம், நாங்கள் எல்லாம் தொழுவோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது இப்பயும் இந்த காலத்திலும் இருக்கும் அதிகமான மோதினார்கள், வயதான மோதினார் பிலால் இருக்கார்கள். அவர்களை பார்த்து நாம் அவர்களுடைய உச்சரிப்பு எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் அவர்கள் அந்தஸ்து எந்த அளவிற்கு என்று தெரியாது நண்பர்களே. அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸ் முஸ்லீம்களில் வருகிறது. அல் முஅத்தினு அத்தூலன் நாசி அனாக்கன் யௌமுல் கியாமத்தி, கியாமத் நாளில் கழுத்து உயர்ந்தவராக மக்களிலே முஅத்தின் பாங்கு சொல்லிக் அவர்கள் இருப்பார். கியாமத் நாளில் அவன் கழுத்துல நீளமாக அவர் பாங்கு சொல்பவர்களாக இருப்பான். அவர் அந்தஸ்துல வந்து அல்லாஹ் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் பிலால் அவர்கள் முன்னால் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்களோ அதே போல் கடைசியில் கியாமத் நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்திற்கு நுழையும் முன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரையில் உட்கார்ந்திருப்பார்கள். அதற்கும் ரசூல் பிலால் அவர்களுடைய அந்த கடிவாளம் இருக்குல்ல, இந்த குதிரையோட கடிவாளத்தை பிடிச்சிட்டு முதல் முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு போகும்போது முதல்ல அந்த கடிவாளம் பிலாலில் தான் தள்ளிட்டு போவாங்க. அதனால யார் முதல் முறை சுவனத்துக்குள்ள வந்து நுழையிற யார் பிலாலில் தான் நுழைவாங்க. அதே போல் அவர்கள் அந்தஸ்தை அறிந்து வாழ அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் ஆக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.